என் பேர் சந்தோஷ். நான் ஆர்சி நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். இன்னைக்கு நாள் நல்லா போயிடுச்சு. இன்னைக்கு ஃபாதர் சொல்லி கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, ரொம்ப பிடிச்சிருக்குது.
என்னம்மா பிடிச்சிருக்குது? என்ன?
நீங்கள் மொபைலை பற்றி பேசுனீங்க, ஒழுக்கத்தை பற்றி பேசுனீங்க, அடுத்து தீங்கு செய்யக்கூடாதுன்னீங்க, பொய் சொல்லக்கூடாதுன்னீங்க.
வெரி குட், கை தட்டுங்க.
என் பேர் மரிய விஜி. இன்னைக்கு ஃபாதர் சொன்னது எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஃபோனை பற்றி நல்லா சொன்னார். நம்ம மூளைக்கு என்னென்னது கொண்டு போகணும், எது எது வெளியே எடுக்கணும் எல்லாமே சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவர் சொன்னது.
வெரி குட், கை தட்டு. எப்படி பேசுறாங்க? வெரி குட், இப்படிதான் பேசணும். வேற யாராவது இது வரைக்கும் பேசாதவங்க, இது வரைக்கும் நான் முன்னாலே நிக்கலாம், இன்னைக்கு நான் வந்து நின்று பேசுவேன் அப்படி சொல்ற யாராவது நின்று பேசுறீங்களா? ஆமா, இப்படிதான் வாழ்க்கை சாதிக்கணும். சும்மாவே பயந்துட்டே இருந்துடக்கூடாது. ஆமா, இது வரைக்கும் நான் முன்னால் நின்று பேசவே இல்லை, இன்னைக்கு நான் பேசுறேன்னு சொல்லிட்டு பேச சத்தமா. உன் பேர் சொல்லி சொல்லு, என்ன பதில்?
என் பேர் மேக்லின் ரீனா. இன்னைக்கு வந்து நாள் நல்லா இருந்துச்சு. ஃபாதர் வந்தோடனே விளாட்டு நல்லா இருந்துச்சு. செல்ஃபோனை எப்படி பயன்படுத்தணும், நான் நல்ல பிள்ளைங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தந்தது நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Very good, God bless you. வேற யாராவது உன் பேரை சொல்லி சொல்லு.
என் பேர் ரியா அல்வின். நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஃபாதர் இன்னைக்கு சொல்லிக் கொடுத்த விளையாட்டு நல்லா இருந்துச்சு. ஃபாதர் சொன்ன அறிவுரைகளும் நல்லா இருந்துச்சு. செல்ஃபோனை பற்றி, செல்ஃபோன் நோண்டுனா என்னென்ன நோய்கள் வரும், என்னென்ன பாதிப்புகள் வரும், இது மாதிரி சொன்ன ஃபாதர் சொன்னதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. ஃபாதருக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன்.
Very good. வேற யாராவது?
என் பேர் வா மகாலட்சுமி. எட்டாவது படிக்கிறேன். இன்னைக்கு ஃபாதர் சொன்னது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஃபோனை எப்படி யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணால் என்ன தீமை வரும், என்ன நான் எந்த விதத்தில் யூஸ் பண்ணணும், அதெல்லாம் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மாணவிகனா எப்படி இருக்கணும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
Very good. உன் பேரை சொல்லு.
என் பேர் ஜெயலட்சுமி. 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஃபாதர் சொன்னதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஃபோன் எப்படி யூஸ் பண்ணணும், பெற்றோர்களை எப்படி மதிக்கணும்.
பேர் சியாம்ரோஷன். நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஆர்சி நடுநிலைப்பள்ளி, அம்மாபட்டி. இன்னைக்கு ஃபாதர் சொன்னது விளாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர் அப்புறம் பெற்றோரை எப்படி கீழ்ப்படிய வேண்டும், ஆசிரியர்களுக்கு பெரியோர்களுக்கு எப்படி கீழ்ப்படிய வேண்டும் எப்படின்னு சொல்லி தந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நன்றி.
என்னுடைய பெயர் ஜிலியன் ஜனிசா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஆர்சி ஸ்கூலில் படிக்கிறேன். ஃபாதர் சொன்னது எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. விளையாட்டு சொன்னார், பெரியவங்களை எப்படி மதிக்கணும்னு சொன்னார், ஆசிரியர்களை எப்படி மதிக்கணும்னு சொன்னார், பெற்றோர்களுக்கு எப்படி கீழ்ப்படியணும்னு சொன்னார், ஃபோனை எப்படி தீங்கு வராமல் யூஸ் பண்ணுறது, அதனால் என்ன நோய் வரும், எப்படி நல்ல முறையாக யூஸ் பண்ணுறதுன்னு சொன்னார். Father.
Very good. God bless you. Thunder clap. Thunder clap. Thumbs up. Thumbs up. Thunder clap. Thunder clap. Thumbs up. Thumbs up. Thunder clap. Thunder clap. Thunder clap. Thumbs up. Thunder clap. Thumbs up. Thunder clap. Thumbs up. Thunder clap. Thunder clap. Thumbs up. Thunder clap. Thumbs up. இப்போ நல்லா கவனிக்கணும், உட்கார்ந்து கவனமா இருக்கணும். இப்போ நான் எதுனாலும் சொல்லுவேன்,
ஏய் அமைதியா இருங்க, பேசக்கூடாது.
ஓகே? ஆனா ஃபாதர் சொல்றாருன்னு சொல்லிட்டு சொன்னா மட்டும் தான் செய்யணும். நான் ஃபாதர் சொல்றாரு தண்டர் கிளாப்னு சொன்னா மட்டும் தான் கிளாப் பண்ணணும்.
அந்த வார்த்தையை ஆட் பண்ண சொல்லிட்டு ஆகும்.
நான் வெறுமனே தண்டர் கிளாப்னு சொன்னா செய்யக்கூடாது,
ஃபாதர் சொல்றேன்னு சொன்னாதான் அந்த வார்த்தை.
புரியுதா? நான் தண்டர் கிளாப்னு வெறுமனே சொன்னா செய்யக்கூடாது. ஃபாதர் சொல்றாரு தண்டர் கிளாப், ஃபாதர் சொல்றாரு தம்ஸ் அப், ஃபாதர் சொல்றாரு தண்டர் கிளாப் செய்யக்கூடாது.
பேசாதீங்க.
நான் செய்யல பாத்தீங்களா? அந்த மாதிரி கவனமா இருக்கணும். ஓகே, ஃபாதர் சொல்றாருன்னு சொல்லிட்டு சொன்ன மட்டும் தான் செய்யணும்.
ஆக்ஷன்.
ஓகே, நான் தொடங்கலாம். ரெடி? ஃபாதர் சொல்றாரு thunder clap, thunder clap, thunder. ஏய், உட்கார்ந்து ரெடியா இருங்க.
ஏய் கவனி கவனி பேசாதீங்க. ஏய் அங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே அமைதியா இருங்க.
ஓகே, ஃபாதர் சொல்றாரு தண்டர் கிளாப், ஃபாதர் சொல்றாரு எழுந்து நில்லு, ஃபாதர் சொல்றாரு உட்காரு, தண்டர் கிளாப்.
அமைதி அமைதி, கவனமா செய்யுங்க.
ஃபாதர் சொல்றாரு சே ஹலோ, ஃபாதர் சொல்றாரு ஹலோ சொல்லு. Once more.
சரி அப்போ போ.
ஃபாதர் சொல்றாரு எழுந்து நில்லு.
ஒரு நிமிஷம் பார்த்தா எங்களை எல்லாரும் ஏமாற்றி வர வச்சுங்க.
எல்லாம் இங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
நீங்க அப்படி கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்.
ஓகே, நீ ரெடியா? உன் பேர் என்ன? உன் பேரு? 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 எல்லாருமே அவுட்.
ஃபாதர் சொல்றாருன்னு சொன்னா தானே.
எல்லாருமே அவுட். வாங்க. 1 லட்சம் மேல சம்பாதிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் படிக்கலாம். வேற போய் எல்லாம் உட்காருங்க, போய் உட்காருங்க. நல்லா கவனிக்கணும், கரெக்டா தெளிவா சொல்லணும், புரியுதா? நல்ல மாணவன் மாணவி பெற்றோர், நான் சொல்றதை நல்லா கவனி.
Don't repeat. Listen.
நல்ல மாணவன் மாணவி பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நல்ல மாணவன் மாணவி ஆசிரியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிவார்கள். இப்போ நீங்க சொல்லுங்க பாப்பா சேர்த்து. 1 1 கரெக்டா இருந்தா கரெக்டா இருக்கும். 1 1 2 3 ஸ்டார்ட். சூப்பர், இப்படி சொல்லணும், இதுதான் கரெக்ட். மூணாவது, நல்ல மாணவன் மாணவி நன்றாக படிப்பார்கள். மூணு முறை மூணாவது சொல்லு பார்ப்போம். மூணாவது மட்டும் சொல்லு பார்ப்போம். 1 2 3 ஸ்டார்ட். நான் இப்போ எந்த விரலை காமிக்கணும் அதை சொல்லணும். ஓகே, 1 காமிச்சா 1 சொல்லணும், 2 காமிச்சா 2 சொல்லணும், 3 காமிச்சா மூணாவது சொல்லணும். புரியுதா? சப்போஸ் மூணாவது காமிச்சா என்ன சொல்லணும்? மூணாவது சொல்லணும். Okay, ready? Okay. Father காமிப்பாரு, நீங்க சொல்லணும். ஃபாதர் கை காமிப்பாரு, உட்காந்துக்கிட்டு 1 2 3 காமிப்பாரு. எதை காமிக்கிறா சொல்லணும்.
சூப்பர், அருமையா கை தட்டுங்க. Very good. அடுத்து நாலாவது என்னன்னா, நல்ல மாணவன் மாணவி ஒழுக்கமுடன் வாழ்வார்கள். சொல்லுங்க நாலாவது 3 முறை. 1 2 3 4 வரைக்கும் சொல்லுங்க பாப்போம். 1 2 3 ஸ்டார்ட். Very good, கை தட்டு, சூப்பர். அஞ்சாவது ரொம்ப முக்கியம், நல்ல மாணவன் மாணவி செல்போனை நல்லதற்கு பயன்படுத்துவார்கள். நல்ல மாணவன் யாராவது ஒருத்தர் மட்டும் அஞ்சாவது சொல்லு பார்ப்போம். வெரி குட், நீ சொல்லு ஃபர்ஸ்ட், அப்புறம் நீ சொல்லு.
நல்ல மாணவ மாணவிகள் செல்போனை நல்லதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
நல்ல மாணவ மாணவிகள் செல்போனை நல்லவைக்கு பயன்படுத்துவார்கள்.
யூஸ் பண்ணுவான் கரெக்டு தான். இங்கிலீஷ் சொன்னா நான் சொல்றதை சொல்லணும், புரியுதா? வெரி குட், ரெண்டு பேரும் கை தட்டுங்க. வெரி குட். இப்போ திருப்பி நம்ம என்ன செய்ய போறோம்? நல்ல மாணவன் மாணவி செல்போனை எதுக்கு நல்லதுக்கு பயன்படுத்துறது? நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இதெல்லாம் நல்லதுக்கு படிக்கிறதுக்கு பயன்படுத்துறது, நான் கொடுக்குற ஜபத்தை நீங்க பயன்படுத்தி பார்க்கறது, இதுல செல்போன் நிறைய நல்லது நமக்கு செய்யுது. ஆனா செல்போன்னால ஏற்படுகிற தீமைகள் முக்கியமா 3. புரியுதா? செல்போனை அதிகமாக பயன்படுத்தினால் உடல் நோய் வரும். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. இல்ல இங்க வெரி குட், சூப்பரா சொன்னா. சத்தமா சொல்லி, எவ்வளவு சத்தமா.
சொல்ல முடியுமா? சத்தமா சொல்லு. செல்போனை
செல்போனை அதிகமாக பயன்படுத்தினால் உடல் நோய் வரும்.
அதிகம். சூப்பர், கைத்தட்டுங்க. வேற யாராவது சத்தமா சொல்றீங்களா? வெரி குட். நீ சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லாத சொல்லு. நீ சொல்லு, உன் பேரை சொல்லி சொல்லு.
சுஜித்ரா.
ஓகே,
செல்போனை அதிகமாக பயன்படுத்தினால் உடல் நோய் வரும்.
வெரி குட், கை தட்டுங்க. சொல்லு.
செல்போனை அதிகமாக பயன்படுத்தினால் உடல் நோய் வரும்.
Very good. இப்போ இதுல இருந்து நாம் என்ன பண்றோம்னா, செல்போன்னால நல்லதுக்கு பயன்படுத்தா நல்லது. ஆனா செல்போனை அதிக நேரம் நாம் பயன்படுத்தினா உடல் நோய் வரும். என்னென்ன உடல் நோய் வரும்? கண்ணு பாதிக்கும், நரம்புகள் பாதிக்கும், என்னது நெக் பெயின் வரும், வேற என்ன வரும்? மூளை பாதிக்கும். இதனால என்ன ஆகுதுன்னா நம்மளால அதனால என்ன ஆகும்னா நம்ம என்ன செய்வோம், உடல்ல நரம்பெல்லாம் அடிச்சா என்ன ஆகும், நம்ம ஆக்டிவா இருக்க முடியாது.
சோம்பேறித்தனம்.
தலைவலி வந்தா நம்ம நல்லா இருக்குமா? செல்போன் அதிகமா உட்கார்ந்து உட்கார்ந்து பேசினா என்ன வரும்?
காது வலி
காது வலி, தலைவலியும் வரும். செல்போனை நீ பார்த்துக்கிட்டு கேம் விளையாடிக்கிட்டே இருந்தாக்கா என்ன ஆகும்? உன் கண்ணு பாதிக்கும்.
பாதிக்கும்.
முதல்ல என்ன செய்யும்? உடல் நோய் வரும்.
உடல் நோய் வரும்.
செல்போன் அதிகமா படுத்துனா என்ன ஆகும்? ரெண்டாவது, உன்னால படிக்க முடியாது. அப்போ நீ செல்போனை வீட்டுல போகும்போது என்ன செய்யணும்? நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். புரியுதா? அப்போ உடல் நோய் வரும், உன்னுடைய படிப்பு பாதிக்கும், உனக்கு வாழ்க்கையில நல்லது நடக்காது. இதெல்லாம் என்ன, உடல் நோய் வந்து நல்லது நடக்காது, படிப்பு நல்லா படிக்கலன்னா ஆகுது, உன்னோட வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்? உடல் நோய் வரும். சொல்லுங்க, படிப்பில் கவனம் செலுத்த முடியாம நம்முடைய படிப்பு பாதிக்கும், நமக்கு வாழ்க்கையில நல்லது நடக்காது. சுருக்கமா சொல்லணும்னா உடல் நோய் வரும், படிக்க முடியாது, வாழ்க்கையில நல்லா இருக்க முடியாது. சொல்லுங்க பாப்போம்.
உடல்
அஞ்சு என்னது? முதல்ல யாராவது ஒருத்தர் வந்து சொல்ல முடியுமா?
நல்ல
8th standard boy come correct வாடா, கை தட்டுங்க. அவனுக்கு சூப்பரா வந்து முதல்ல 5 பாயிண்ட் சத்தமா சொல்லு.
நல்ல மாணவ மாணவி பெற்றோருக்கு கீழ்ப்படிதல் வேண்டும்.
படிவார்கள்.
கீழ்ப்படிவார்கள்.
ம்
நல்ல மாணவ மாணவி ஆசிரியருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிவார்கள்.
ம்
நல்ல மாணவ மாணவி ஒழுக்கத்துடன் வாழ்வார்கள்.
ம்
நல்ல மாணவ மாணவி செல்போன் நல்லதற்காக பயன்படுத்துவார்கள்.
ம் நாலாவது பாயிண்ட்டு. அஞ்சாவது சொல்லிட்டேன். நல்ல மாணவ நன்றாக,
நல்ல மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள்.
நல்ல மாணவ மாணவிகள் நன்றாக.
படிப்பார்கள்.
இப்போ ஐந்து சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர் வா, அடுத்து நீ வந்து சொல்லணுமா? கரெக்டாக மிஸ்டேக் இல்லாமல் சொல்லணும்.
நல்ல மாணவ மாணவிகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஆசிரியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் நன்கு படிப்பார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஒழுக்கமுடன் வாழ்வார்கள். நல்ல மாணவ மாணவிகள் செல்போனை நல்லதற்கு பயன்படுத்துவார்கள்.
வெரி குட், கை தட்டுங்க. அருமை. வேற யாராவது கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் அவன் வரான். கமான், கரெக்டாக தெளிவாக சொல்லணும்.
நல்ல மாணவ மாணவிகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஆசிரியர்களுக்கு பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஒழுக்கமுடன் வாழ்வார்கள். நல்ல மாணவ மாணவிகள் செல்போனை நல்லதுக்கு பயன்படுத்துவார்கள்.
வெரி குட், கை தட்டுங்க. ஏழாவது யாராவது? ஏழாவது, வெரி குட். ஏழாவது, அடுத்து ஏழாவது யாராவது சொல்றீங்க பார்ப்போம். வெயிட், சத்தமாக சொல்றேன்.
நல்ல மாணவ மாணவிகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஆசிரியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஒழுக்கமுடன் வாழ்வார்கள். நல்ல மாணவ மாணவிகள் செல்போனை நல்ல முறையில் பயன்படுத்துவார்கள்.
Very good, super. எல்லாம் மட்டும்தான் சொல்லணும், உங்களுக்குள்ளே சொல்லி வைக்கணும். நான் இத்தனை பேர் சொல்றாங்க பார்த்து அடுத்து யாரை கேட்டாலும் சொல்லணும்.
நல்ல மாணவ மாணவிகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஆசிரியர்களுக்கும் பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகளும்
அவனே சொல்லுவான், அவனே சொல்லுவான்.
நன்றாக படிப்பார்கள். நல்ல மாணவ மாணவிகளும் ஒழுக்கமுடன் வாழ்வார்கள். நல்ல மாணவ மாணவிகள் செல்போனை நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துவார்கள்.
Very good, super. அடுத்து யாரு? Girls, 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 very good. அடுத்து பாய்ஸ், கமான் ஃபாஸ்ட். சொல்லுங்க. நல்ல மாணவ மாணவிகள்.
நல்ல மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். நல்ல மாணவ மாணவிகள் செல்போனை நல்லதுக்கு பயன்படுத்துவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஒழுக்கத்துடன் வாழ்வார்கள். நல்ல மாணவ மாணவர்கள் ஆசிரியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவர்களும் பெற்றோருக்கு கீழ்ப்படிவார்கள்.
கரெக்டா சொன்னா. Very good. அடுத்து பாய்ஸ். ஆறாம் கிளாஸ் பாய்ஸ் ரெண்டு பேரும் வா. ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்க. வாங்க, இங்க வா, இங்க வா, என்கிட்ட வா. முன்னாடி நில்லு. ரெண்டு பேரும் ஒண்ணா நின்று கை கட்டி ரெண்டு பேரும் 1 2 3 ஸ்டார்ட்.
நல்ல மாணவ மாணவிகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஆசிரியருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிவார்கள். நல்ல மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். நல்ல மாணவ மாணவிகள் ஒழுக்கத்துடன் வாழ்வார்கள். நல்ல மாணவ மாணவிகள் செல்போனை நல்லதுக்கு பயன்படுத்துவார்கள்.
சேர்ந்து சொல்லு. 1 2 3 ஸ்டார்ட்.